தவக்காலத்தின் இருபத்தி ஆறாவது நாள்ல நம்ம இருக்கிறோம். துயர் துடைத்த வெரோனிகாலோடு அன்னை மரியாள். துயர் துடைத்த வெரோனிகாலோடு அன்னை மரியாள். வெரோனிகால் பற்றி எல்லாருக்குமே தெரியும். இயேசுவின் முகத்தை துடைத்த ஒரு புண்ணியவதி. அழுது ஓலமிட்டுட்டு வராங்க எருசலேம் நகரத்து பெண்கள். எனக்காக அழாதீங்க, உங்களுக்காகவும் உங்க பிள்ளைங்களுக்காகவும் அழுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அவர் கூட வர்றதுக்கு எல்லாருக்குமே ஆசைதான். அதிகமா அன்பு செய்யறாங்க. அவரு வேதனையில துடிக்கிறாரு, வருத்தப்படுறாங்க. அன்னை மரியாளோடு சேர்ந்து அன்று பயணித்த பெண்கள் பலராக இருக்கின்றாங்க. ஆனாலும் கூட எல்லாருமே கொஞ்சம் தூரத்துல நின்று தான் அழுகுறாங்க, அவங்களோட ஆறுதலை சொல்றாங்க. இந்த வெரோனிக்கால் ஒரு துணிவான பெண். வெரோனிக்கால் மட்டும் போயிட்டு அந்த கரை படிந்த அழுது ரத்தத்தில் வியர்வையில் அந்த அழகான முகம் சிதைந்திருக்கின்ற அந்த நிலையில இருக்கிற இயேசுவை போயிட்டு அவங்களோட முகத்தை வந்து துடைக்கிறாங்க. இயேசுக்கு எப்படி இருந்திருக்கும்ல? எத்தனையோ பேர் கூட வந்தாலும் அது பெரிய ஒரு ஆறுதலா இருந்திருக்கும் இல்லைங்களா அவருக்கு. அந்த நேரத்துல வந்து அஹ் கையில வலி, காலில் வலி, உடம்பு ஃபுல்லா வலி, வே வேர்வைய வந்து இல்ல ரத்தத்தை வந்து துடைக்கிற அளவுக்கு அவர் கையில வந்து வலு இருந்திருக்கிறாரு இல்லைங்களா? தலையில இருந்து வழிந்து ஓடுகின்ற அந்த ரத்தம் ஃபுல்லா அவர் கண்ணை மறைச்சிருக்கும், பாதையை மறைச்சிருக்கும். ஆனா அந்த நேரத்துல அந்த பெண் ஓடி போயிட்டு அந்த ஒரு சின்ன ஒரு ஆக்ட் தான், ஒரு அன்பின் செயல், அதை செஞ்சதுனால இன்றைக்கு வரலாறுல அவங்க பேசப்படுறாங்க. அன்னை மரியாளுக்கு அது பெரிய ஆறுதலா இருந்திருக்கும். எத்தனையோ பெண்கள் இருந்தாலும் அன்னை மரியாள் கூட கூட அழுதுகிட்டே வராங்க, பலப்படுத்திக்கிட்டே வராங்க. இருந்தாலும் அன்னை மரியாளுக்கு கூட அது தோணலை போயிட்டு துடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த வெரோனிக்கால் செஞ்சாங்க. இந்த வெரோனிக்கால் யாரா இருந்திருப்பாங்க? நல்லவர்கள் யாருமே இயேசுவோட ஜாயின் பண்ணல. அதாவது அன்னை மரியாள் மட்டுமே பாவம் இல்லாதவங்க, நல்லவங்க, இயேசுவோட கூடவே இருந்தாங்க. அதை தவிர அன்னை மரியாள், அப்கோர்ஸ் சூசை தந்தை, இவங்க ரெண்டு பேருமே மாசு மறுவில்லாதவங்க, பாவமே இல்லாதவங்க. ஆண்டவர் இயேசுவை வந்து வளர்த்தாங்க, அம்மா அப்பா கூடவே இருந்தாங்க. அது இல்லாம அவரோட ஃப்ரெண்ட்ஸு, அவர் கூட இருந்த எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில தவறு செஞ்சு ஆண்டவரால தொடப்பட்டவங்க, மன்னிக்கப்பட்டவங்க, பாவம் கழுவப்பட்டவங்க. அப்போ இந்த வெரோனிக்கால் பேய் பிடித்த பெண்ணாக இருந்திருக்கலாம், இல்ல உடம்பு சரியில்லாம இருந்து குணமாகி இருக்கலாம், இல்ல ஏதாவது தவறான செயல் செய்துட்டு ஆண்டவரால வந்து மன்னிப்பு பெற்று ஆண்டவரோட ஆண்டவரை ஃபாலோ பண்ணியிருக்கலாம். இல்ல அதாவது நல்லவங்களா நிச்சயமா இருந்திருக்க முடியாது. ஏதோ ஒரு தவறுல இருந்து ஆண்டவரோட அந்த கருணையை புரிந்து கொண்டு அவரை ஃபாலோ பண்ண ஒரு பெண்ணா தான் இவங்க இருக்கிறாங்க. இப்போ அவங்க லைஃப்ல எவ்வளவோ ஒரு கடந்த காலத்துல அஹ் வலிகள், வேதனைகள் அல்லது தீய செயல்கள் இருந்தாலும் அவங்க செஞ்ச இந்த ஒரு அன்பின் செயலால அன்றைக்கு அவங்கள்ட்ட இருந்த பாஸ்டன்ஸ்ல இருந்த தீமைகள் எதுவுமே இன்னைக்கு பேசப்படலை. ஆனால் வெரோனிக்கால் இயேசுவின் முகத்தை துடைத்தார் என்று நாம வந்து பன்னெண்டா பதினாலு ஸ்தலத்துல நம்ம ப்ரேயர் பண்ணும்பொழுது இந்த வெரோனிக்காவை நாம நினைவுல வைக்கிறோம். சரிங்களா? இன்னைக்கு ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். அதாவது நம்மள்ட்ட தீமைகள் நிறைய இருந்தாலும் தவறு இப்ப செய்யறோம். ஆனா தவறை மறைக்க இன்னொரு பெரிய தவறு செய்வோம். தவறு தவறு தப்பு தப்புக்கு மேல தப்பு செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனா நம்ம ஒரு சின்னதா ஒரு நன்மை செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்மள்ட்ட இருக்கிற அந்த தீமை காணாம போயிடும். வெரோனிக்காள் செஞ்சது போல ஒரு சின்ன எக்ஸாம்பிள், முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற கதை. இந்த கதை வந்து எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? கேள்விப்பட்டேன். ஒரு பேச்சாளர் வந்து மேடையில சொன்னதை வந்து நான் கேட்க நேர்ந்தது, அதனால உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். அவரோட தாத்தா காலத்துல வந்து பெரிய பணக்காரவங்களா இருக்கிறாங்க. பக்கத்து வீட்டு ஒரு வயசான ஒரு ஏழை, அவரோட தோட்டத்துல வந்து ஒரு பெரிய பூசணிக்காய் வந்து அங்க விளைஞ்சிருக்குது. ஆஹ் இந்த பெரிய பணக்காரருக்கு வந்து எப்பவுமே ஒரு மாதிரியான புத்தி. இவர் வந்து அவரோட பர்மிஷன் இல்லாம அந்த பூசணிக்காய் எடுத்துட்டு வந்து பறிச்சுட்டு வந்து அதை வந்து வெட்டி குழம்பு செஞ்சு சாப்பிட்டுறாரு. அப்போ ஊருக்கு ஃபுல்லா தெரிய வந்துருச்சு. இவருக்கு தெரியல, ஊர் ஃபுல்லா தெரிய வந்துருச்சு. ஏ பூசணிக்காய் திருடிட்டான்டா, பூசணிக்காய் திருடிட்டான், பூசணிக்காய் திருடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லா பேசுது. அவர் இறந்துட்டாரு. அவரோட ஜெனரேஷன், அவருக்கு அடுத்த ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷன், நாலு தலைமுறை வரைக்கும் அந்த ஒரு குடும்பத்துக்கு பேர் என்ன அப்படின்னா பூசணிக்காய திருடின குடும்பமா ஆயிடுச்சு. அப்ப இந்த ஒரு பேரனுக்கு, நாலாவது தலைமுறையில வந்த பேரனுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சான். ஒரு குரு கிட்ட போயிட்டு கேட்டானா, நான் எவ்வளவு நல்லது செய்யறேன், எங்க குடும்பத்துல எவ்வளவு நல்லது இருக்கு, ஆனா என்னோட தாத்தாவுக்கு தாத்தா தாத்தா செஞ்ச அந்த ஒரு தப்புனால இன்னமும் என் ஃபேமிலி இப்படியேதான் வந்து என்ன சொல்றாங்க, எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்ட்டு. அப்ப அவர் சொன்னாராம், உன்னிட்ட பணம் இருக்குதா? நிச்சயமா இருக்குது. சரி, நீ வந்து இனிமே எல்லா நாளும் ஒரு பத்து பேருக்கு ஒரு ஐம்பது பேருக்கு சாப்பாடு போடு அப்படின்னு சொன்னாராம். அவனுக்கு ரொம்ப அது ஈஸியா பட்டுச்சு. அப்போ ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், ஒரு அஞ்சு நாள், ஆறு நாள் தான் சாப்பாடு போட்டானா. அதுக்கு பிறகு ஆஹ் இதோ அந்த தெருவுல இருக்கிறாங்கல்ல, எல்லா நாள் எல்லா நாளும் எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்களே, அவங்க வீட்டு பக்கத்துல தான் நான் இருக்கிறேன், எல்லா நாளுக்கும் சாப்பாடு போட்டாங்களே அவங்க வீட்டு தெருவுல தான் நான் வாழுறேன், அவங்க என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்களாம். அதாவது பூசணிக்காய் திருடின குடும்பம் அப்படின்ற பேரு போயிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் சோறு போட்ட குடும்பம் அப்படின்னு ஒரு பேரு வந்துச்சாம். இதுதான் முழு பூசணிக்காயை சோத்துல மறைத்த கதை, உருவான கதை. இதுல ஏன் சொல்றேன் அப்படின்னா, வெரோனிகாள் எப்பேற்பட்ட பெண்ணாக இருந்திருக்கலாம், ஆனா இந்த ஒரு அன்பின் செயலா செயலால ஆண்டவரோட மனசுல மட்டுமல்ல, நம்ம எல்லாரோட மனசுலயும் அவங்க இன்னைக்கு இடம் பிடிக்கிறாங்க. ஆஹ் நாமளும் யோசிச்சு பார்க்கலாம். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், அது அன்றைக்கு சொன்னது. ஆண்டவர் இயேசு நமக்கு பல முறையில சொல்லியிருக்கிறாரு. ஒரு கன்னத்துல அரைஞ்சா இன்னொரு கன்னத்தை காட்டுங்க, உங்களை ஒரு மைல் தூரம் நடக்க சொன்னா நீங்க இன்னொரு மைல் தூரம் கூட நடந்து வாங்க. ஆண்டவர் சொன்னதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான செயல். அதே போல தவறுக்கு தவறு, அவ என்னை மன்னிக்கல, நானும் மன்னிக்கல, அவ என்கிட்ட பேசல, நானும் பேசல, இதை கடந்து தவறுக்கு சரி, வெறுப்புக்கு அன்பு, இப்படி நம்ம பகிர்ந்து வாழ கற்றுக்கொள்ளலாம். மீண்டும் பயணம் தொடரட்டும்.